சிவகார்த்திகேயனுக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஆவதற்கான
அப்படியெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க. இதுக்கெல்லாம் நிறைய உழைப்பு இருக்குது. ஆனால் முதலமைச்சர் என்ற நிலைக்கு நீங்கள் சிவகார்த்திகேயனை உயர்த்தி இப்போவே அவருக்கு வந்து பள்ளம் தோண்டிடக்கூடாது. எளியவர்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய நிலைக்கு தன்னை உட்படுத்தி கொள்ள வேண்டும்.
விஜய் அப்படி இல்லையா?
விஜய் அவர்கள் அப்படி இல்லை. பெற்றோர்களே நெருங்கக்கூடிய இடத்தில் விஜய் இருப்பதாக எனக்கு தெரியல. ரஜினிக்கு குருபக்தி இருந்த காரணத்தினால் அவர் தப்பிச்சாரு. அந்த குருபக்தி தான் அவருக்கு அரசியலுக்கு போக வேண்டாம் என்று ஒரு உள்ளுணர்வு சொன்னது.
குருபக்தி இல்லை என்றால் அரசியலில் ரஜினி
வந்திருப்பார், வந்து இன்னைக்கு அவதிப்பட்டிருப்பார், உடல்நலம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும்.
எப்படி அவர்?
சினிமா பயணத்தில் தொடர்ந்து விஜய் பயணம் செய்து கொண்டிருந்தால் இன்னும் பல வெற்றிகளை பெற்றிருப்பார். அரசியல் அவருக்கு உகந்த பயணம் அல்ல. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய சொத்துனா தந்தை பெரியார். ஆனால் அன்னைக்கு தந்தை பெரியாருடைய அரசியல் அன்னைக்கு வெற்றி பெறல, அண்ணாவுடைய அரசியல் தான் வெற்றி பெற்றது. அப்ப காரணம் என்ன? மண் சார்ந்த அரசியல். அங்கே மத்திய அரசுக்கு எதிர்ப்பு அரசியல் அல்ல.
சிவகார்த்திகேயனுக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஆவதற்கான
அப்படியெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க. இதுக்கெல்லாம் நிறைய உழைப்பு இருக்கு. அதாவது அரசியல் ஆர்வம் உண்டு.
ஆனா அரசியலுக்கு வராருன்னு சொல்றீங்களா?
இப்போ அவர் அரசியல் பேசுகிறாரே, விளையாட்டு அரசியல் தான்.
ஆ, எஸ்.
அப்போ அரசியலில் அவருக்கு தொடர்பு இருக்குது, அரசியல் நிலைகளில் தொடர்பு உண்டு, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. விஜய் ஜாதகத்தை போன்று தான் இவரும் பின்னால் நாளைக்கு ஒரு கட்சியில் சேர்ந்தார்னா அவருக்கு ஒரு மதிப்பு, மரியாதை, ஒரு உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். ஆனால் முதலமைச்சர் என்ற நிலைக்கு நீங்கள் சிவகார்த்திகேயனை உயர்த்தி இப்போவே அவருக்கு வந்து பள்ளம் தோண்டிடக்கூடாது. என்ன காரணம்னா, பொதுவாக எதிர்ப்புகளை ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியம் சிவகார்த்திகேயனுக்கு இல்லை.
விஜய்க்கு இல்லைன்னு சொல்றாங்களே,
சிவகார்த்திகேயனுக்கே இல்லை.
விஜய்க்கு இருக்கா?
நான் சொல்கிறேன், சிவகார்த்திகேயனுக்கு இல்லை. ஆனால் சிவகார்த்திகேயன் அதை தாங்கி, அதை மென்று முழுங்கி மீண்டும் எழுந்து நடப்பதற்குரிய சக்தியை பெற்றிருக்கிறார். ஆனால் இதுக்கு நிறையா போராட்டங்கள், சாக்ரிஃபைஸ் நிறையா வந்து அதையெல்லாம் அந்த அவமானங்களை எல்லாம் தின்று விழுங்குவதற்குரிய மனோ வலிமை வரணும். அது பயிற்சி மூலமாக தான் வரணும், அனுபவத்தின் மூலமாக தான் வரணும். விஜய் பொறுத்தவரை அவர் யார் எதிரில் பேசக்கூடியவர்களை அவருடைய குணாதிசயங்களை பக்கத்தில் இருந்து கூட பேச பார்க்க முடியாது. நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா, நான் அவரை வந்து விமர்சனம் பண்ணலை. நெப்போலியன் அவர்கள் ஒரு சமயம் வந்து நடிகர் சங்கத்தினுடைய துணைத் தலைவராக இருக்கிறார் நடிகர் நெப்போலியன். அப்போ வந்து ஒரு படத்தில் அவர் கமிட் ஆகிறாரு, விஜய் படத்தில் கமிட் ஆகிறாரு. அப்போ விஜய் கிட்ட சொல்லிவிட்டு, அவர் ஹீரோ, இவர் ஒரு நடிகர், அப்போ அவர்கிட்ட சொல்லிட்டு போகணுன்றதுக்காக போகிறாரு. ஆனால் அனுமதிக்கலை. அப்போ அதுக்குள்ளே அது ஒரு சின்ன சர்ச்சைகளாக மாறியது. ஒரு பெரிய மன வருத்தம் நெப்போலியன் அவர்களுக்கு ஏற்பட்டது என்பதெல்லாம் என்ன காரணம்னா, எளியவர்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய நிலைக்கு தன்னை உட்படுத்தி கொள்ள வேண்டும்.
விஜய் அப்படி இல்லையா?
விஜய் அவர்கள் அப்படி இல்லை. பெற்றோர்களே நெருங்கக்கூடிய இடத்தில் விஜய் இருப்பதாக எனக்கு தெரியல. ஒருவேளை அவங்க அம்மா பேசலாம், ஃபோனில் பேசலாம். ஆனால் யாரும் நெருக்கமாக இப்போ வந்து செல்வி jayalalithaa அவர்களுடைய அரசியலில் எது பெரிய தவறு? எம்ஜிஆர் அவர்களுக்கும் jayalalithaa அவர்களுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்னா, எம்ஜிஆர் அவர்களை எளியவர்கள் மிக எளிதாக பார்த்துடலாம். ஆனால் jayalalithaa அவர்களை எளியவர்கள் மிக எளிதாக பார்க்க முடியாது. இப்போ அந்த எம்ஜிஆர் அவர்களை கடைசி வரை பதவியில் வைத்திருந்தது, jayalalithaa அவர்களுக்கும் கடைசி வரை பதவியில் இருந்தது. ஆனால் கடுமையான பிரச்சனைகளை எதிர்கொண்டார். மறைவுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டு, இதெல்லாம் வந்து பெரிய பின்னடைவு. அவருடைய வரலாற்று எழுதும்போது இதை எழுதாமல் விட முடியாதுல்ல. அப்போ இதெல்லாம் அவருடைய பெரிய பின்னடைவு. அப்போ எளியவர்களுடைய தொடர்பு இது இல்லை யாருக்கு? விஜய் அவர்களுக்கு. அப்போ எளியவர்களுடைய தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஜோதிட ரீதியாக நீங்கள் பார்க்கும்போது நிச்சயமாக அவர் இந்த அசுர பிடியிலிருந்து வெளியே வரணும். அவர் வர முடியாதுங்க, அவ்வளோ எளிமையாலாம் வர முடியாது. ஏன்னா அது ரொம்ப தூரம் கடந்து வந்துட்டார். இது நிச்சயமாக இந்த அரசியல் பயணம் அவருக்கு ஒரு மிகப்பெரிய தோல்வியாக தான் அமையும். நீங்கள் இன்றைக்கி பெரிய பரபரப்பாக பேசலாம், நீங்கள் பத்திரிகைகள் எழுதலாம், அவரை வந்து ஒரு மாஸ் லீடராக காமிக்கலாம். வைகோ அப்படி தான் காமிச்சாங்க. நீங்கள் எப்போவுமே இங்கே ஒரு அரசியல் இருக்குது, அறிந்தோ அறியாமலோ இங்கே ஒரு அரசியல் நடக்கும். இங்கே தமிழ்நாட்டு மண்ணில் ஒன்று மண் தொடர்பான அரசியல், இன்னொன்று தேசியம் தொடர்பான அரசியல், தேசம் தொடர்பான அரசியல். இப்படி நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த தேசியம் தொடர்பான அரசியலில் நிறைய மாற்றங்கள் வரும். என்னென்னா இந்தி திணிப்பு வரும், சனாதன நிலை வரும், பல மாற்றங்கள் வரும். அது காங்கிரஸ் அரசாங்கமாக இருந்தாலும் பிஜேபி அரசாங்கமாக இருந்தாலும் இங்கே ரொம்ப கவனமாக நீங்கள் நுணுக்கமாக பார்த்தோன்னா, எதுனா இது சினிமா இன்டர்வியூன்னு போய் இது அரசியல் இன்டர்வியூவாக மாறிக்கிட்டு இருக்கு. நுணுக்கமாக பார்த்தோம் அப்படின்னா தேசியத்திற்கும் தமிழ்நாட்டினுடைய நிலைக்கும் ஒரு எதிர்ப்பு அரசியல் நடந்துக்கிட்டே இருக்கும்.
காரணம்
மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்ட பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்ப்பு அரசியல் நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அதுக்கு காரணம் வந்து நம்முடைய மண் வந்து கடகராசி, தமிழ்நாடு என்பது கடகராசி.
இந்தியா என்பது தனுசு ராசி. இதெல்லாம் ரொம்ப கேள்விக்குரிய விஷயங்களாக இருக்குது. இதெல்லாம் நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறோம். தனுசுக்கும் கடகத்திற்கும் நீங்கள் கனெக்ட் பண்ணீங்கன்னா 8ஆம் இடமா இருக்கும். அப்போ மத்தியில் யார் உக்காந்தாலும் தமிழ்நாட்டு அரசியலோடு அவர்களால் ஒப்புக்கொள்ள முடியாது. அது ஒப்புக்கொள்ள முடியாத அரசியலாக நகரும். இடையில வந்து கலைஞர் வந்து அங்கே மத்தியில் ஆட்சி பொறுப்பில் இருந்தாலும் கூட மத்தியில் இருக்கக்கூடிய அரசுக்கு இணக்கமாக நிலை இருந்தது. ஆனாலும் மன வருத்தங்கள் இருந்தது. நீங்கள் மத்திய அமைச்சர்களாக நம்முடைய அமைச்சர்கள் ஆகியிருக்கிறாங்க. இருந்தாலும் அன்னைக்கு அரசியலை நீங்கள் நுணுக்கமாக கவனித்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்குள்ள ஒரு நெருக்கம் இருந்தது. ஆனாலும் சில மன வேற்றுமையும் இருந்தது. உங்களுக்கு தெரியும், கூட்டணி பேசிக்கிட்டு இருக்கும்போது சிபிஐ ரைடு அறிவாலயத்தில் வந்தது. ஒரு மிகப்பெரிய இணக்கம் இல்லை. அப்போ மத்தியில் எந்த அரசுகள் வந்தாலும் தமிழ்நாட்டு அரசியலோடு அவர்களால் ஒன்று போக முடியாததற்கு காரணம் இந்த 8 என்ற நிலை, தனுசு கடகம் என்ற நிலை, இது எப்பொழுதும் இருக்கும். ஆனால் இந்தியாவுக்கு எது பெருமை தெரியுமா? இந்த தனுசு ராசிக்குரிய குரு எங்கே போய் உச்சமாவார் என்றால் கடகத்தில் உச்சமாவார். நீங்கள் தமிழகத்தினுடைய உதவி இல்லாமல் இந்தியாவை தூக்கி பெரிய உயரத்தில் நிலை நிறுத்தவே முடியாது. நீங்கள் எந்த போராட்டமாக இருந்தாலும் சரி, தேசிய போராட்டமாக இருந்தாலும், சுதந்திர போராட்டமாக இருந்தாலும், அல்லது ஒரு புதிய யுக்தியை கையாள வேண்டுமென்றாலும் கூட இங்கே தமிழர்கள், தமிழ்நாட்டு மக்கள், தமிழர்களுடைய சிந்தனை இந்தியாவுக்கே வழிகாட்டும். இது வரலாற்று உண்மை. இன்றைக்கு நேற்று இல்லை, பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் வரலாற்று உண்மை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, தனுசு இது வந்து கடகராசிக்குரிய பண்பு தமிழகத்திற்கு. அப்போ தேசத்தில் இருப்பவர்கள் நேராக இங்கே வருவாங்க. மகாத்மா காந்தி இங்கே வந்தார், தமிழ் கற்றுக்கணும்னு விரும்பினார். பாரதியாரை ஹீஸ் இம்பார்ட்டன்ட் பர்சன், நோட்டட் பர்சன்னு சொல்லிட்டு போனவர். அப்போ இந்த நிகழ்வு எல்லாம் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தேசியம் தமிழகத்தில் அடங்கும். ஆனால் தமிழ்நாட்டு அரசியலை அங்கே மேலே இருப்பவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் இந்தியாவுக்கே அது நல்லது. நீங்கள் பாருங்கள், இன்றைக்கி தமிழ்நாட்டினுடைய அரசியலை இன்றைக்கு தேசிய எல்லாரும் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் மகாராஷ்டிராவில் இந்திய கொண்டு வர முடியலையே. இவ்வளவுக்கும் மராட்டியத்துக்கும் இந்திக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. நீங்கள் சமஸ்கிருத மொழிகளில் நீங்கள் எடுத்துக்கொண்டால் மராட்டியமும் ஒன்று. சமஸ்கிருத மூல மொழிகளிலிருந்து எடுத்துக்கொண்டால் வடமொழிகள் எல்லாம் சமஸ்கிருத மூல மொழி, இந்தி உட்பட மராட்டியம் உட்பட. ஆனால் அங்கேயே எதிர்ப்பு வருதே. அப்போ என்ன காரணம்? தமிழகத்தினுடைய அரசியல் இன்னைக்கு இந்தியா முழுவதும் பரவி இருக்கு. இப்போ வட மாநிலங்களும் இன்றைக்கு தமிழகத்தினுடைய அரசியலை மக்கள் அளவில் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அங்கே பிஜேபி ஆட்சியாளர்களாக இருந்தாலும் கூட தமிழகத்தினுடைய அரசியலை எடுத்து நடத்த வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கு. அப்போ காரணம் என்ன அப்படின்னா, இது மண் சார்ந்த அரசியலுங்க. இங்கே பிரச்சனைகள் இருக்கும், ஊழல் இருக்கும், நமக்குள்ள சண்டை போட்டுக்குவாங்க, அதெல்லாம் இருக்கும், சில நெருடல்கள் இருக்கும், எல்லாம் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு ஒரு உதாரணம் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். நம்முடைய பெரியவர் RNK Nallakannu அவர்கள் ரொம்ப மதிக்கக்கூடிய தலைவர். என்னோட தொலைபேசியில் பேசியிருக்கிறாரு, நானும் அவரோட பேசியிருக்கிறேன். அவர் jayalalithaa அவர்களுக்கு அந்த கட்சியோடு சேரும்போது admk இணக்கமாக ஒரு தேர்தல் உறவு வைக்கும்போது RNK அவர்கள்ட்ட கேட்குறாங்க, நீங்கள் ஊழல் குற்றச்சாட்டு நிறைய குற்றச்சாட்டு சொல்லியிருக்கீங்க, இந்த நேரத்தில் போய் அவங்களோட நீங்கள் போய் சேர்றீங்களே, இது கம்யூனிஸ்ட் இயக்கத்துக்கு நல்லதா என்று பேசும்போது தோழர் RNK சொன்ன ஒரு வார்த்தை அன்னைக்கு எனக்கு ரொம்ப தப்பாக பட்டுச்சு. ஊழலா மதவாதமா என்று வரும்போது முதலில் எதை எதிர்க்க வேண்டும் என்றால் மதவாதத்தை தான் முதலில் எதிர்க்கணும். ஏன்னா அது நாள்பட்ட வியாதியாக மாறிடும். ஊழலை நாம் எப்பொழுது வேண்டுமென்றாலும் ஒழித்து விடலாம், எப்பொழுது வேண்டுமென்றாலும் அதை சரி செய்யலாம். ஆனால் மதவாதத்தை தான் எதிர்க்க வேண்டும் என்று சொன்னார். அன்றைய காலகட்டத்தில் நான் மிகுந்த வருத்தப்பட்டேன் தோழர் RNK மீது. ஏன்னா நம்மை நேரடியாக தாக்குவது எது? ஊழல். ஆனால் பின்னாடி இருந்து கத்தியை வச்சுக்கிட்டு இருக்கிறது மதவாதம். அப்போ இந்த நேரடியாக தாக்குகின்ற ஊழலை எப்பொழுது வேண்டுமென்றாலும் நேருக்கு நேராக ஃபேஸ் பண்ணிடலாம். பின்னாடி கத்தியை வச்சுக்கிட்டு இருக்கிற மதவாதத்திற்கு பின்னால் நாம் அதை விட்டுட்டோம்னா அந்த நம்மையே கொன்று விடும் என்ற ஒரு அற்புதமான சிந்தனை, ஒரு தொலைநோக்கு சிந்தனை தோழர் RNK இருந்தது. நான் வியந்து போயிட்டேன். இப்போ எனக்கு புரியுது அது. அப்போ தமிழகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் இருக்குது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்குது. ஆனால் அதுதான் இன்றைக்கு எதிர்க்க வேண்டிய பிரச்சனையா என்றால் அது இல்லை. இன்றைக்கு நமக்கு பின்னால் மதம் என்ற போர்வையில் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி வந்து கொண்டிருக்கிறது. அந்த தெரிந்தோ தெரியாமலோ மத போர்வைக்கு நிறைய அரசியல்வாதிகள், எளிமையான மனிதர்கள்
இரையாகி கொண்டிருக்கிறார்களா?
இரையாகி கொண்டிருக்கிறார். இப்போ நான் ஜோதிடம் பேசுகிறேன். நான் இந்து மதத்தின் மீது மிகுந்த பற்று வைத்திருக்கக்கூடிய நபர். நிறைய இந்து மத புராணங்களிலிருந்து, இதிகாசங்களிலிருந்து நிச்சயமாக
நீங்க முருக பக்தர் வேற.
கடவுள், அது இந்த பக்தி இலக்கியத்தை நான் மிக எல்லோரிடம் கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இந்து மதத்தினுடைய அடிப்படை நாதம் என்னவென்றால் சமாதானம், அமைதி,
சமாதானமா சனாதானமா?
சமாதானம், சமாதானமும் சமாதானம்.
சமாதானம்.
அங்கே அமைதி, ஆனந்தம், சமத்துவம் பேசுவது இந்து மதம். நீங்கள் நாம் ஜெய ஜெய ராம் என்று சொல்வோம். ஜெய் ராமுக்கும் ஜெய ஜெய ராமுக்கும் வித்தியாசம் இருக்கு.
என்ன வித்தியாசம்?
ஜெயராம் என்பது வெற்றியை நான் பெற வேண்டும், நீங்களும் வெற்றியை பெற வேண்டும். ஜெய் ராம் என்பது நான் மட்டுமே வெற்றியை பெற வேண்டும். அது ராம சிந்தனைக்கு எதிரானது. நீங்கள் ராம சிந்தனை என்பது சாத்வீகமானது. ராம சிந்தனைக்கு, அந்த சாத்வீகத்திற்கு எதிரான அந்த ராம சிந்தனையை கொண்டு போவது சிறப்பல்லவே. இந்து மதம் ராமனை தூக்கி, இந்து மதம் அல்ல, தமிழகம் ராமனை தூக்கி நிறுத்தியது. நீங்கள் நீதிபதி இஸ்மாயில் மு இஸ்மாயில் முதற்கொண்டு அவர் பேசாத பட்டிமன்றமே கிடையாது, அவர் பேசாத ராமாயணம் கிடையாது. இன்றைக்கு சாலமன் பாப்பையா அவர் ஒரு கிறித்துவர், அவர் பேசாத ராமாயணம் கிடையாது. நீங்கள் மதம் சார்ந்து ராமனை நேசித்தவர்கள் தமிழ் மக்கள். நீங்கள் நகரத்தாருடைய, நீங்கள் அவர்களுடைய வரலாற்றையெல்லாம் படித்தால் எத்தனை ராமர் கோயில்கள் கட்டியிருக்கிறார்கள். நான் பிறந்த ஊரில் நாட்டரசன் கோட்டையில் ராமர் கோயில் நகரத்தார் கட்டியது. தமிழ் மக்களையும் ராமனையும் நீங்கள் பிரித்து பார்க்க முடியாது. கம்பராமாயண கம்பர் ஐக்கியமானது நாட்டரசன் கோட்டையில். அப்போ கம்பர் ராமாயணத்தின் மீது எவ்வளவு பற்று கொண்டிருந்தார், எப்படி கம்ப ராமாயணத்தை இன்னைக்கு செல்வம் அல்லவா அது. அப்போ ராமனை நாம் எப்படி நேசிக்க வேண்டும்? அமைதியாக. அவர் வீரன் தான், ஆனால் தர்மத்தின் பக்கம் நின்ன வீரன். அப்புறம் நீங்கள் அவரை எழுச்சியாக நீங்கள் கொண்டு போக முடியாது. நான் மீண்டும் சொல்லுகிறேன், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என்பதற்கும் ஜெய்ராம் என்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. நாங்கள் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என்று ராமனை போற்றுகிறோம், ராமனை வழிபடுகிறோம். ஒருபோதும் ஆவேசமான ஜெய்ராம் எங்களுக்கு அவசியம் இல்லை.
ஜெய் ஸ்ரீராம் சொன்னதுனால தான் ஆஸ்திரேலியா கூட லாஸ்ட் வேர்ல்டு கப் T20ல இந்தியா தோத்துச்சான்,
அப்படியெல்லாம் அதையெல்லாம் நாம் இல்லை, அதையெல்லாம் நாம் குறிப்பிட்டு சொல்லக்கூடாது.
பாகிஸ்தானை ஜெயிச்சதுக்காக. இல்லை, இப்போ நீங்கள் சொன்ன விஷயம் அதோட கனெக்ட் ஆகுது.
இல்லை, நீங்கள் ஜோதிட கட்டத்தை வைத்து நீங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாது. நான் ஒரு ஜோதிட ஆசிரியராக இன்றைக்கு அதை ஒரு சேவையாக செய்து கொண்டிருக்கிறேன். நான் இயல்பாக வங்கி பணியாளர், வங்கி மேலாளர். அப்போ நான் ஜோதிடத்தை சேவையாக செய்து கொண்டிருக்கிறேன். ஜோதிடத்தை வைத்துக்கொண்டு தயவு செய்து நீங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாது. ஜோதிட விதிகள் பல விதிகள் இன்றைக்கு பொய்த்து போனது.
காரணம் என்ன, ஒரு மனிதனுடைய இயல்புக்கு ஏற்றவாறு தான் கிரகங்கள் வேலை செய்யும். நீங்கள் தொடர்ந்து கோவப்பட்டு கொண்டே இருந்தால் உங்கள் உடலில் செவ்வாய் பழுதுபடும். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் பழுதுபட்டு விடும். நீங்கள் jayalalithaa அவர்களுடைய ஜாதகத்தை எடுங்க. அவருக்கு மிதுன லக்னம், 5ஆம் அதிபதி சுக்கிரன், சுக்கிரன் உச்சம், அற்புதமான ஜாதக அமைப்பு, வரும்போதே புண்ணியத்தோட வந்தவர். ஆனால் அந்த சுக்கிரன் அவருக்கு பின்னால் என்ன செய்தது? 5ஆம் அதிபதி நோயை தரமாட்டார், 5ஆம் அதிபதி பின்னடைவை தரமாட்டார். இதுதான் ஜோதிட விதி. ஆனால் அந்த 5ஆம் அதிபதி சுக்கிரன் பின்னால் அவருக்கு சுகரை கொண்டு வந்து கொடுத்தது, சர்க்கரை நோயை தந்தது. அந்த சர்க்கரை நோயே பின்னால் அவருக்கு மரணத்திற்கு காரணமாக இருந்தது. எனவே ஜாதக கட்டத்தை வைத்து தயவு செய்து நீங்கள் ஒட்டுமொத்தமாக எதிர்காலத்தை நீங்கள் தீர்மானித்து விட முடியாது. ஆனால் ஜாதக கட்டம் ஒரு இண்டிகேட்டர், ஒரு வீட்டுக்கு வரைபடம் போன்று நம்முடைய ஜாதகம் நமக்கு ஒரு வரைபடம். ஆனால் உங்களுடைய செயல்பாடு, நீங்கள் சுக்கிரன் என்ற தன்மையை, சுக்கிரத்தன்மையை நீங்கள் அதிகப்படுத்தி கொண்டு போனதனுடைய விளைவு தான் jayalalithaa அவர்களுடைய மரணம். சுக்கிரன் ராகு தொடர்பு அந்த மாதிரியா இருக்குது. ராகு மேஷத்தில் இருக்கும், சுக்கிரன் மீனத்தில் இருக்கும். அப்படியே ராகு கைப்பற்றி கொண்டது, அதனுடைய உச்சம் அந்த அம்மையாருக்கு ஒரு உயர்வையும் தந்தது தான், பின்னால் அது வீழ்ச்சியையும் தந்தது. இப்போ விஜய் அவர்களுக்கும் அதே போல் ஒரு உயர்வை தந்திருக்கிறது. இப்போ ராகு வீழ்ச்சியை தருவதற்கான திட்டத்தை செய்து கொண்டிருக்கிறான். விஜய் அதற்கு பலியாகக்கூடாது, நிச்சயமாக கேட்க மாட்டார். ரஜினியை போன்ற ஒரு குரு பக்தி, ரஜினிக்கு குரு பக்தி இருந்த காரணத்தினால் அவர் தப்பிச்சார். அந்த குரு பக்தி தான் அவருக்கு அரசியலுக்கு போக வேண்டாம் என்று ஒரு உள்ளுணர்வு சொன்னது.
குரு பக்தி இல்லை என்றால் அரசியலில் ரஜினி
வந்திருப்பார், வந்து இன்னைக்கு அவதிப்பட்டிருப்பார், உடல்நலம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும்.
எப்படி அவர்?
ஒரு மனிதனுடைய பயணம்னு ஒன்று இருக்குங்க, கர்ம பயணம்னு ஒன்று இருக்குது. ஒரு மனிதன் எதற்காக அவன் படைக்கப்பட்டானோ அந்த பயணத்தை நோக்கி அவன் செல்லும்போது நிச்சயமாக அவன் அந்த வாழ்க்கையில் வெற்றி பெறுவான். இன்னும் சொல்லப்போனால் வெற்றி பெறுவானோ இல்லையோ, நிறைவை பெறுவான். இப்போ யாரெல்லாம் நிறைவில்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? இப்போ உங்களுக்கே நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு எழுத்தாளர், நீங்கள் இப்போ மீடியாவில் இருக்கீங்க. இப்போ இதை விட்டுட்டு வேறு ஒரு வேலையை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக, இன்னும் சொல்லப்போனால் பல லட்சங்கள் தருகிறேன், நீங்கள் இந்த வேலைக்கு வாங்கன்னு வேறு வழியான வேலைக்கு போனாலும் நீங்கள் நிறைவான வாழ்க்கையை வாழ முடியுமானா வாழ முடியாது. காரணம், நீங்கள் உங்களுடைய கர்ம பயணம் என்பது இதோட எழுத்தோடு, மக்கள் தொடர்பு சாதனங்களோடு. அப்போ அதுதான் உங்களுக்கு வெற்றியை தரும், அதுதான் உங்களுக்கு நிறைவை தரும். அப்போ ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய கர்ம பயணத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி கர்ம பயணத்தோடு அந்த பயணத்தை மேற்கொள்ளும் போது நிச்சயமாக வெற்றியையும் பெற்று விடுவார்கள், மன நிறைவையும் பெற்று விடுவார்கள். ஆனால் இங்கே யாரும் அந்த பயணத்திலிருந்து விலகி தான் போய்கிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு பல மக்கள் வந்து பல துக்கங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது எங்கேனா அவர்களுடைய பயணம் எதை நோக்கி செல்கிறது என்பது தெரியாமல் அவங்களுடைய பயணம் திரும்பி வர முடியாத நிலை. இப்போ அரசியல் சினிமா பயணத்தில் தொடர்ந்து விஜய் பயணம் செய்து கொண்டிருந்தால் இன்னும் பல வெற்றிகளை பெற்றிருப்பார்.
ஆனால் அரசியலில்
அரசியல் அவருக்கு உகந்த பயணம் அல்ல. அதான் ஏற்கனவே சொல்லிட்டேன், தந்தையோடு பிணக்கு, தாயோடு விலகி இருக்கக்கூடிய நிலை, உறவுகளோடு விலகி இருக்கக்கூடிய நிலை. இந்த நிலையில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை தந்து விடுமா என்றால் ராகு தராது. இது மண் சார்ந்த அரசியல். இங்கே வந்து தமிழகம் என்பது மண் சார்ந்த அரசியல். இங்கே மண் சார்ந்த அரசியலை யார் பேசுகிறார்களோ அவர்கள்தான் வெற்றி பெற முடியும். jayalalithaa வெற்றி பெறுவதற்கு காரணம் எம்ஜிஆர். எம்ஜிஆர் மண் சார்ந்த அரசியலை பேசினார். எனவே எம்ஜிஆருடைய வழித்தோன்றலாக எம்ஜிஆர் அவர்களுக்கு சனி கடகத்தில், jayalalithaa அவர்களுக்கும் சனி கடகத்தில், கலைஞர் வந்து கடக லக்னம், ஸ்டாலின் அவர்களுக்கு கடகத்தில் கேது. இதெல்லாம் ஒரு பெரிய வெற்றியை தந்தது. நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் இப்பொழுது கலைஞர் அவர்களுடைய பாணியிலேயே செல்லுகின்ற காரணத்தினால் இன்றைக்கு இந்தியா முழுவதும் பேசப்படுகிறார். கலைஞருடைய பாணியை விட்டு விலகும் போது இந்த பயணம் என்பது தடைபட்டு விடும். அதான் அந்த கர்ம பயணத்தை மிகச் சரியாக திட்டமிட்டு நகர்த்தி கொண்டிருக்கிறார். அது அறிந்தோ அறியாமலோ அது நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு பெரிய விசேஷம். ஆனால் jayalalithaa அவர்கள் அந்த கர்ம பயணத்திலிருந்து விலகிவிட்டார். இப்போ அரசியல் வந்தால் அது சேவையாக மாறணும். சேவையாக மாறவில்லை என்றால் நிச்சயம் நம் உடலில் இருக்கின்ற சூரியன் பழுதுபடும். சூரியன் பழுதுபடும் போது எதிரிகள் பலமாவார்கள், வழக்குகள் வரும், நோய் வந்து நம்மை தாக்கும். இது எல்லாம் jayalalithaa அவர்களுக்கு வந்தது. இன்றைக்கு விஜய் அவர்களும் அதை நோக்கி பயணம் செய்து கொண்டிருப்பதான் நமக்கு மிகுந்த கவலை அளிக்கிறது. அப்போ மண் சார்ந்த அரசியலை எடுங்க, நிச்சயமாக இங்கே ஒரு நல்ல எதிர்க்கட்சி வேண்டும். மண் சார்ந்த அரசியலை எடுங்கள். நீங்கள் தமிழகத்தினுடைய நலம் சார்ந்து பேசுங்கள். அப்போ பேசும்போது பல நேரங்கள் நீங்கள் மாற்று அரசியலை முன்னிறுத்திருந்தாலும் பல நேரங்களில் வரவேற்றிருக்கிறார்கள். மாற்று அரசியலை முன்னிறுத்திருந்தாலும் சில விஷயங்களில் வரவேற்பு நடக்கும், எதிர்க்கட்சிகள் வரவேற்கும். அந்த மாதிரியான நிலைகளில் எப்பொழுதும் எதிர்க்கட்சியாக இருப்பவர்கள் குறை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் அண்ணா காலத்தில் நடந்த ஒரு அரசியல் நிலை வந்ததற்கான அந்த நிலை வந்ததற்கான காரணம் அது எதிர்ப்பு அரசியல் அல்ல. நீங்கள் மத்திய அரசாங்கத்தோடு எதிர்த்து பேசிய அரசியல் அல்ல அண்ணா. நீங்கள் ரொம்ப பேர் தப்பாக நினச்சிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இந்தி எதிர்ப்பு என்ற ஒரு மகா எதிர்ப்பை வைத்து மாணவர்களை மாணவர்களுடைய எழுச்சி காரணமாக திமுக என்று கட்சி அரசியல் பதவியை பிடித்தது என்பதெல்லாம் உண்மை அல்ல. அன்றைக்கு மேலே இருந்தவர்கள், மத்தியில் இருந்தவர்கள் தவறான முடிவு எடுத்தார்கள். அப்படி அந்த தவறான முடிவை இங்கே மண் சார்ந்த அரசியலை அண்ணா அவர்கள் எடுத்தார். எடுத்ததனுடைய விளைவு தான் இங்கே வெற்றி பெற்றது. இங்கே அதே நிலையில் அந்த மண் சார்ந்த அரசியல் பெரியார் கைவிட்டார் அந்த நேரத்தில். இங்கே தந்தை பெரியார் தான் நமக்கு எல்லா வகையிலையும் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய சொத்துனா தந்தை பெரியார். ஆனால் அன்னைக்கு தந்தை பெரியாருடைய அரசியல் அன்னைக்கு வெற்றி பெறல, அண்ணாவுடைய அரசியல் தான் வெற்றி பெற்றது. அப்போ காரணம் என்ன? மண் சார்ந்த அரசியல். அங்கே மத்திய அரசுக்கு எதிர்ப்பு அரசியல் அல்ல. தயவு செய்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை முதலமைச்சர் மிகச் சரியாக புரிந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் மண் சார்ந்த அரசு, எதிர்ப்பு அரசியல் என்பது இரண்டாம் பட்சம்தான். அப்போ மண் சார்ந்த அரசியலை நீங்கள் முன்வைக்கும் போதுதான் ஒரு வெற்றியை பெற முடியும். தமிழ்நாட்டை பொறுத்தவரை, அது மற்ற மாநிலங்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம். தமிழ்நாடு என்பது குருவினுடைய மாநிலம். அது குருவுடைய மகா சக்தி கொண்ட மாநிலம். எனவே தான் இங்கே திருத்தலங்கள் அதிகம். கைலாயத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் இங்கே ஏன் திருவிளையாடல்கள் 64 திருவிளையாடல்களை ஏன் செய்யணும்? நாயன்மார்களில் இங்கே ஏன் இவ்வளவு நாயன்மார்கள் உதிக்கணும்? இத்தனை திருத்தலங்கள், இத்தனை இலக்கியம், இத்தனை இது வந்து மண் சார்ந்து. எனவே குரு என்ற கிரகத்தினுடைய ஆதிக்கம் கொண்ட மண் இது. எனவே நீங்கள் வந்து அரசியலில் எதிர்ப்பு அரசியல், வெறுப்பு அரசியல் இங்கே வெற்றி பெறாது. இது என்னுடைய கருத்து. ஆனால் ஏன்னா இது நீங்கள் ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரியை நீங்கள்
இந்த விஷயத்தை நான் உடன்பட்டு போறேன். கடவுள் இல்லை என்று சொன்னவன் ஒரு கோயிலை கூட இடித்ததாக வரலாறு இல்லை. கடவுள் இருக்கு என்று சொன்னவன் தான் ஒவ்வொரு கோயிலையும் இடித்து கொண்டு இருக்கிறான் அப்படிங்கிற விஷயத்துல நான் உடன்பட்டு போறேன்.
இது மத அரசியலுங்க. நீங்கள் மத அரசியல் இன்னைக்கு இஸ்ரேலில் என்ன நடந்துட்டுருக்கு? நீங்கள் பல நாடுகள் இன்றைக்கு பிரச்சனையாக மாறிக்கொண்டிருப்பதற்கு காரணம் மத அரசியல். ஒன்று மண், பொன், பெண், இந்த மாதிரியான மூன்று ஆசைகள், பெரும் ஆசைகள். இன்றைக்கு அமெரிக்க அதிபருக்கு மண் அரசியல். இது போன்ற அந்த மத அரசியலை யாரெல்லாம் நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய வெற்றி, அவர்கள் தொடர்ந்து வெற்றியை பெற முடியாது. இது வந்து வரலாற்றில் நிலைக்காது. பார்க்கலாம் இனி எதிர்காலத்தில். இங்கே தமிழகத்தை பொறுத்தவரை சிவகார்த்திகேயனுடைய சினிமாவை பற்றி பேச போய் அது அரசியல் பக்கம் போய் அது மிகப்பெரிய விஷயங்களை நம்ம இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். சிவகார்த்திகேயன் இன்றைக்கு வளர்ந்து வரக்கூடிய ஒரு நடிகர். அவர்கிட்ட போய் அரசியல், முதலமைச்சர் போன்ற விஷயங்களை தயவு செய்து நாம் புகுத்திடக்கூடாது. நாம் சிவகார்த்திகேயன் அவரிடம் நம்ம வேண்டுகோள் வைப்பது, இது போன்ற கதைகளை தேர்ந்தெடுங்கள். அதாவது மக்களுக்கு செய்திகள் சொல்லுகின்ற, அதாவது நல்ல செய்திகள் போய் சேருகின்ற, இப்போ அமரன் போன்ற கதைகள், மொழி பற்று, மொழிப்பற்று, மொழி தொடர்பான ஒரு கதைகள், விளையாட்டு தொடர்பான கதைகள், இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கு இருக்கக்கூடிய சோசியல் மீடியா எப்படி கைக்கொள்ள வேண்டும் என்பதை பற்றிய ஒரு கதைகள், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நமக்கு இருக்குது. அந்த மாதிரியான விஷயங்களை சிவகார்த்திகேயன் எடுக்கும்போது அது வெற்றி படமாக அமையும். ஜனரஞ்சகமான படமும் அவருக்கு வெற்றி படமாக அமையும்.
நிச்சயமா.
ஏன்னால் அவருக்கு புதன் தசை நடந்துகிட்ருக்கு. புதன் என்பது நகைச்சுவைக்குரிய ஒரு கிரகம்தான், வெற்றி படமாக அமையும். நிச்சயமாக சிவகார்த்திகேயனோருடைய பயணம் வெற்றி பெற வேண்டும் என்று இந்த நேரத்தில் நம்ம வாழ்த்துக்கள் சொல்லி, விஜய் அவர்கள் இன்னும் அரசியலில் மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும் என்றால் தன்னுடைய அந்த அசுரத்தன்மையை மாற்றிக்கொண்டு சாத்வீகமாக அரசியலை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் நம்ம கேட்டுக்கொள்வோம்.
தமிழ்நாட்டு அரசியலை அடுத்தடுத்து அதிரடியாக என்ன நடக்க போகுது? இப்போ சிவகார்த்திகேயன் விசஸ் விஜய், விஜய் விசஸ் சிவகார்த்திகேயன், இந்த jananayagan விசஸ் parasakthi, இந்த மோதல், இந்த போட்டி, இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரெண்டு நடிகர்களுடைய ஜாதக கட்டமைப்பு, எதிர்கால அரசியல், கடந்த கால அரசியல் அப்படின்னு பல்வேறு விதங்களில் அலசி ஆராய்ஞ்சிருக்கோம். இது எல்லாமே எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறோம். நிறைய விஷயம் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.